இன்றைய வேத வசனம் சங்கீதம் 37:39. நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும், இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம். ஆம், நம் தேவன் நீதிமான்களை ரட்சிக்கிறவராய் இருக்கிறார். அன்றியும் இக்கட்டு காலத்தில் அவர்களுக்கு அடைக்கலமும் அவரே. நீதிமான்கள் யார்? வேதம் சொல்லுகிறது, நீதிமானுடைய வாய் ஞானத்தை உரைத்து அவனுடைய நாவு நியாயத்தை பேசும் என்று. அப்படியாய் ஞானமாய் நியாயத்தின்படி நடக்கிறவர்களே நீதிமான். நியாயத்தை புரட்டுகிறவர்கள் கர்த்தருடைய சமூகத்தில் நிற்க மாட்டார்கள். ஏனெனில் அவர் பட்சபாதம் பார்க்காத தேவன். அவரிடம் பாகுபாடு இல்லை. அன்றியும் அவர் நீதியுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே அவருடைய சமூகத்தில் இருப்பதற்கு ஏற்ற விதமாய் நாம் ஞானமாய் இருந்து நியாயத்தின் வழியில் நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தேவன் நம்மை ரட்சிக்கிறவராகவும் இக்கட்டு காலத்தில் நமக்கு அடைக்கலமாகவும் இருப்பார். எங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கும் எங்கள் நல்ல தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.